ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய வியூவர்ஸ் நிறைய பேர் ஸ்விஃப்ட் dzire கேட்டிருந்தீங்க. ஸோ இது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சேலுக்கு இப்போ ரெடியாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க டீட்டெயில்ஸை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர் காருங்க. இப்போ Kallakurichiயில் சேலுக்கு இருக்குது. T N eighteen A F five one three ஒன்னுங்க number. காரோட டயர்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் டயர் தான் போட்டிருக்காங்க. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஈவனாக ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் மெட்டாலிக் கலரு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலு. ஸோ மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் சாலிடாக கொடுக்கக்கூடிய வண்டி. ஃபேமிலிக்கு நல்ல ஒரு சூப்பரான வெஹிக்கிளுங்க இது. ரிவர்ஸ் சென்சார்லாம் கொடுத்துருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா மைல்டாக ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா டென்ட்டு கிடையாது வண்டியில். ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள். காரோட ஃபுல் வியூவை பார்த்துருப்பீங்க. இன்டீரியரை பாருங்கள். காரோட டோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. நாலு பவர் விண்டோ, மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்லாம் நல்லாவே இருக்குது. அடிப்படாத வண்டி. So brands branded seat cover தான் வண்டியில் இருக்குது. ஃப்ளோர் மேட்லாம் பாருங்கள், நல்லா போட்டிருக்காங்க. வண்டியோட கலருக்கு தகுந்த மாதிரி ஸ்டாண்டர்ட்லேயே போட்டிருக்காங்க. நூடுல்ஸ் மேட் எல்லாமே இருக்குங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் வரைக்கும் ஓடி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மிடில் மாடல்ன்றதுனால ஏர் பேக் வராது. ஸோ ஆடியோ சிஸ்டம் எல்லாம் கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஏசி எல்லாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க. காரோட ரியர் வியூ பாருங்கள். கம்பெனியில் வரக்கூடிய ஸ்பீக்கரு, சீட் கவர்லாம் நல்லா கண்டிஷனில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடியே உட்காரவங்களுக்குமே சார்ஜர் சாக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. காரோட போ பூட் ஸ்பேஸ் காட்டுறேன் பாருங்கள்.
பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பைசா கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ இருக்கிற டயரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது டு இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் ஒன்று நாற்பத்தி நாலு ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குது. டயரும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணி யூஸ் ஓட்டுற கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு எண்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நல்ல ஒரு சூப்பரான ப்ரைஸ் இந்த வண்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் நீங்கள் வண்டி டெலிவரி டெலிவரி எடுக்கும்போது ஃபியூல் ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காரோட இன்ஜின் ரூமும் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குங்க. ஸோ இன்ஜினும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆயில் ரிட்டர்ன் ஆகலை, ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் இல்லை. தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய வியூவர்ஸ்க்காக ஒரு எயிட் சீட்டர் கார் தான் இப்போ ஃபஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மகேந்திராவிலேருந்து Xylo H four variant. Fuel பார்த்தீங்கன்னா டீசலு. டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள். இப்போ ரீசெண்டாக நியூ டயர் மாற்றிருக்காங்க. யோகோஹாமா டயர் போட்டிருக்காங்க. நாலுமே பிராண்டட் டயர் தான் போட்டிருக்காங்க. காரோட ரன்னிங் போடலாம் நான் பாருங்கள், நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வண்டியோட அவுட்லுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. கலர் ஃபேட் ஆகாமல் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரியரில் பார்த்தீங்கன்னா பம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ரியர் வைப்பர் வந்துடுது. ஹெச் ஃபோருக்கான பேட்ச் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி. நம்மள்ட்ட xylo நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. லோன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு மேலே கிடைக்கும். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் இன்னும் கூட சேர்த்து வாங்கிக்கலாம். தேர்ட் ரோலாம் பாருங்கள், சீட் கவர்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே செப்பரேட் ஏசி வந்துடும் இந்த வண்டியில். பின்னாடி உட்காரவங்களுக்குமே ஏசி தனியாக இருக்குது.
சீட் எல்லாம் நல்லா கண்டிஷனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஃப்ளோர் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. நூடுல்ஸ் மேட் எல்லாமே இருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். பயனியர் ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ஓடி இருக்குங்க. அந்த டேஷ்போர்ட்லாம் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி டிவி கொடுத்துருக்காங்க. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே யூஸ்வலாக வர்றது தான். ஸோ எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட ஃபுல் வே பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு model, H four, single owner, ஒன்று இருபத்தெட்டு ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு எழுபத்தஞ்சு கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ டாடா பிராண்ட்லேருந்து ஜெஸ்ட்டு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனருங்க. எக்ஸ்எம் மிடில் வேரியண்ட்டு. கண்டிஷன்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. அலாய்வீலோட கொடுத்துருக்காங்க. குட் இயர் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியுமே பார்த்தீங்கன்னா கிரே கலரில், டார்க் கிரேவில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது வண்டி. ஸோ நாலு டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈவனாக கொடுத்துருக்காங்க. காரோட பாடியில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் இருக்குது. இதில் வரக்கூடிய பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரெவோட்ரானு இன்ஜின் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜின் தான் வரும். ஸோ மிடில் வேரியண்ட்ன்றதுனால இதில் உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் இல்லை. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்கும். ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு. ரியர் சீட் கவர்லாம் பாருங்கள், நல்லா லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. So floor mat, noodles mat எல்லாமே இருக்குது வண்டியில். காரோட டோர்லாம் பார்த்தீங்கன்னா அரிப்பு இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்குங்க வண்டியில். ஸோ சீட் கவர்லாம் நல்லாவே இருக்குது. அப்போஸ்டர் எல்லாம் நல்லா தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு டேஷ் போர்டும் பாருங்கள், நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு ஹெட்லைட்லாம் பாருங்கள், ப்ரொஜெக்டர் ஹெட்லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபோக் லேம்ப் வந்துடுது. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ வந்துடுது. மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா ஆடியோவுக்கு ஆடியோ கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், எழுபத்தொம்பதாயிரம் இது வரைக்கும் ஓடி இருக்குது. எழுபத்தொம்பதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி மூணு ஓடி இருக்குங்க. ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. லோ மெயின்டெனன்ஸில் நல்ல ஒரு செடான் காரு. டாடா zest பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸு உங்களுக்கு ஒரு டூ டு த்ரீ ஃபைவ்க்குள்ளே தான் வரும் சர்வீஸ் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா. ஸோ அந்தளவுக்கு நல்ல தெளிவான ஒரு வண்டி. காரோட இன்ஜின் ரூமையும் காட்டுறேன் பாருங்கள். பேட்டரிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக போட்ட மாதிரி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா one point two petrol engine. Mileage பார்த்தீங்கன்னா பதினாறு டு பதினேழு வரும். ஸோ இன்ஜின் ரூம்லாம் தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. Tata Zest X M middle variant, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனரு, எழுபத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி போடுற ஐடியா இருந்தால் அந்த வண்டியை தாராளமாக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ சிஎன்ஜிலாம் போடுறதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் நீங்கள் சிஎன்ஜி போட்டு யூஸ் பண்ணலாம். நல்லா மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. கிலோமீட்டர் பார்த்தி பார்த்தீங்கன்னா கம்மியாக ஓடி இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை வரைக்கும் கிடைக்கும். இவங்க கேட்கக்கூடிய விலை மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க. சின்னதாக நெகோஷியேட் பண்ணி கொடுப்பாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் வந்து வண்டி நேரில் பாருங்கள். பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா சேம் ஸ்விஃப்ட் டிசைருங்க, செடானில் டீசலு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாதங்க, டிசம்பரில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலில் யூஸ்டு கார் அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷே ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். டிரைவர் சீட் மட்டும் கொஞ்சம் டேமேஜாக இருக்குங்க. சீட் கவர் மாற்றணும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஏசி மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. சரி, ரன்னிங் போல் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு மட்டும் கொஞ்சம் டேமேஜ் இருக்குது. ஸோ அந்த ஒரு இடம் டேமேஜ் இருக்குங்க. மற்ற இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு பம்பர், பேக் பம்பர் பார்த்தீங்கன்னா லைட்டாக டச்சப் பண்ணி பா ஒர்க் பார்த்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டயர்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும்.
இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்குங்க. ரைட்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு சைடு மட்டும் தான் லைட்டாக அடிபட்டிருக்கு ரன்னிங் போர்டில், மற்றபடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. காரோட இன்சூரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒம்பது மாதத்துக்கு மேலே லைவில் இருக்குங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் dzire ரெண்டு வண்டி லைனப்பில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வண்டியுமே நல்ல வண்டி தான். நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. நாலு பவர் விண்டோ சென்ட்ரல் லாக் வந்துடும். காரோட இன்ஜின் ரூம் பாருங்கள், நல்லா தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆயில் ரிட்டன் ஆகாமல் ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் இல்லாமல் நல்லா தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ dzire பார்த்தீங்கன்னா நல்லா மைலேஜ் கொடுக்கும். பதினெட்டுலேருந்து இருபது இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் நம்ம Kallakurichiயில் பார்க்கணுங்க. காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லாஸ்ட்டு, சிங்கிள் ஓனரு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு அறுபதுங்க, நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். நம்மளுடைய சேனலை மறந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much.